மொரிஷியஸ் அப்படிங்கிற ஒரு தீவுல டோடோ அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. இதோட பறக்க முடியாது, நடக்க மட்டும்தான் முடியும். அது மாதிரி இது பெருசா இருக்கிறதுனால ரொம்ப மெதுவாக தான் நடக்கும். இது மனிதர்களோட ரொம்ப எளிமையா பழகுற ஒரு சுபாவம் உள்ள பறவை. வாஸ்கோடகாமா, கொலம்பஸ் இது இவங்க எல்லாருமே இந்த வழியாக தான் போயிருக்காங்க. போர்ச்சுகீஸ் எப்போ இங்கே வந்தாங்களோ அவங்க கூட கூட்டிட்டு வந்த விலங்கு இந்த டோடோ பறவையோட முட்டையை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. இது முட்டையை நிலத்துல போடுறதுனால அந்த விலங்குலாம் ரொம்ப சுலபமா இதோட முட்டையை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இது ரொம்ப மெதுவாக தான் இந்த பறவை நடக்கும் அப்படிங்கிறதுனால இதை கொல்றதும் அந்த போர்ச்சுகீஸுக்கு ரொம்ப சுலபமா இருந்துச்சு. அவங்க அந்த டோடோ பறவையோட கறியை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படியே போக போக கொஞ்ச நாள்லயே இந்த டோடோ பறவையே இல்லாத மாதிரி ஆயிருச்சு. அதோட இனமே மொத்தமா அழிஞ்சு போயிருச்சு. அது என்னதான் அப்போ அழிஞ்சாலும் அதோட விளைவு ரொம்ப நாள் கழிச்சு தான், ரொம்ப வருடங்கள் கழிச்சு தான் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. என்னன்னா அந்த மொரிஷியஸ் தீவோட ஒரு பாரம்பரியமான அழகே கல்வாரி மரம் அப்படிங்கிற அந்த மரம் தான். அந்த கல்வாரி மரம் எப்படி வரும்னா அந்த டோடோ பறவை போட்ட எச்சத்தினால தான் வரும். இப்போ இந்த டோடோ பறவையே இல்லாததுனால அந்த கல்வாரி மரமும் இல்லாம போயிருச்சு. அப்ப எங்கேயோ நம்ம ஒரு உயிரினத்தை அழிக்கும் போது ஒரு உயிரியல் சங்கிலி அழிக்கப்படுது. இன்னும் என்னை பாதித்த அடுத்த கட்டுரையுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி.